வணக்கம், நான் சாகுல் ஹமீது, தமிழக வெற்றி கழக வழக்கறிஞர். இன்னைக்கு நாம பார்க்க போற பதிவு ஒரு புரியாத பேச்சு, அறியாத பேச்சு. தளபதியை புரிந்தவர்கள் கூட, சில மூத்த பத்திரிகையாளர்கள் கூட, அல்லது ரொம்ப மிக மூத்த பத்திரிகையாளர்கள் கூட அவர்கள் தரம் தாழ்ந்து பேசுவதெல்லாம் மிகப்பெரிய மனவேதனையை தந்தது. அதை பற்றி தான் நான் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்க போறேன். பாருங்க, தமிழக வெற்றி கழகமும் தளபதியும் எல்லா நிலையும் கடந்தவர்கள். அது குறிப்பா தளபதி அவர்கள் எல்லா மக்களுக்கும் பொதுவானவர், எல்லா சூழ்நிலைக்கும் பொதுவானவர், எல்லா உயிரினங்களுக்குமே பொதுவானவர். அப்படி இருக்கும்போது சில குறிப்பிட்ட கட்சிகளை மேலும் மேலும் சொல்லி இந்த கட்சியிலிருந்து வருபவர்களை சோதித்து அனுப்ப வேண்டும், அல்லது இந்த கட்சியிலிருந்து வர்றவங்களுக்கெல்லாம் ஒரு அது தொண்டர்களுக்கு, தொண்டர் நிலையில் உள்ள தலைவர்களை சொன்னா கூட பரவாயில்லை, அல்லது பொறுப்புகள் கொடுப்பது பார்த்து கொடுப்போம் என்று சொன்னா கூட பரவாயில்லை. அப்ப இது ஏதோ ஒரு வகையில ஒண்ணு புரிதலற்ற நிலையா இருக்கணும், இல்லைன்னு சொல்லி சொன்னா ஏதோ ஒரு தவறான பிரச்சாரம் யாரோ எங்கிருந்தோ முடுக்கி விடுகிறார்களோ, மர்மமான முறையில் தூண்டி விடுகிறார்களோ தளபதிக்கு எதிராக என்ற சந்தேகம் கூட வருகிறது. இதை தாண்டி நாம் மிகவும் நேசிக்கக்கூடிய அல்லது அவர்கள் தளபதியை மக்கள் தளபதியை நேசிக்கக்கூடிய மூத்த பத்திரிகையாளர்களே இந்த புரிதலெல்லாம் பேசுவதுதான் மிக மிக வேதனை அளிக்கின்றது. சில விஷயங்களை நாம் பகிர்ந்தா உங்களுக்கு இதனுடைய வெளிச்சங்கள் புரியும். பாருங்க, மூத்த தலைவர் கலைஞர் அவர்களுடைய தமிழையும் அவருடைய எழுத்தையும் யாரும் எதிர்க்கவோ மறுக்கவோ முடியாது. அவர் தன்னுடைய நெஞ்சுக்கு நீதி புத்தகத்துல எந்த சித்தாந்த மாறுபாடுகள் அவருக்கு இருந்தாலும் கூட நாம் அவருடைய எழுத்துக்களை மதிக்கிறோம். அவருடைய நெஞ்சுக்கு நீதி புத்தகத்துல அவர் சொல்லுகின்றார், 8 வயது தட்சிணாமூர்த்திக்கு பூணூல் அணிந்து கொள்வது ஆசை, நெத்தியிலே பட்டை அணிந்து கொள்வது ஆசை, உருத்திராட்ச மாலை அணிந்து கொள்வது ஆசை. இப்படித்தான் என் வாழ்க்கை தொடங்கியது. 13 வயதில் சில கேள்விகள் என் மனதில் இருந்தது. நான் பெரியாரை சந்தித்த போது கூட நான் ஒரு ஆத்திகவாதி. பெரியாரின் கொள்கைகளால் ஈர்க்கப்பட்டு பெரியாரோடு பயணப்பட்ட போது அவருடைய சொல்லின் நியாயங்களை நான் புரிந்து கொண்டு அவர் வழியில் நடக்க ஆரம்பித்தேன். கருப்பு சட்டை அணிந்தேன், கையில் கொடியேந்தி தெருவெங்கும் வீதி எங்கும் சென்று கையில் மெகாபோன் ஏந்தி திராவிட கொள்கைகளை 4 பேர் இருக்கின்ற டீக்கடைகள் கூட கத்தி பேசினேன். என்னை பைத்தியக்காரன் என்று கூட சிலர் சிந்தித்தார்கள். இந்த கால மாற்றத்திலே ஒரு கட்டத்தில் நானும் உணர்ந்தேன், சிலருடைய உணர்வுகளை நாம் கூடுதலாக புண்படுத்தி விட்டோமோ என்று உணர்ந்து நான் சிந்தித்தேன். கோயில்களே கூடாது என்று சொல்ல வேண்டாம், கோயில்கள் கொடியவர்களின் கூடாரமாக ஆகிவிடக் கூடாது என்பதற்காகத்தான் பராசக்தியில் அந்த வசனத்தை வைத்தேன். என் கொள்கையிலே சறுக்கல் அல்ல, ஒரு சின்ன தெளிவு ஏற்பட்டது என்று சொன்னார். அதை தாண்டி காலப்போக்கிலே அவர் முரசொலியிலே எழுதுகின்ற கட்டுரையிலே எழுதி வந்த பொழுது ஒரு கட்டத்திலே சொன்னார், மற்றவர்களுடைய மத உணர்வுகளை நாம் புண்படுத்த தேவையில்லை, என் மனைவி கூட தெய்வம் கும்பிடுவதுதான் என்று சொன்னார். இப்படி கால மாற்றத்தில் அவர் கருப்பு துண்டு மஞ்சள் துண்டான வரலாறெல்லாம் நமக்கு தெரியும். அவர் வீட்டிலே அவர் உடனே பூணூல் அணிந்த எத்தனையோ உதவியாளர்களை எல்லாம் அவர் வைத்திருந்ததும் வரலாறு தெரியும். தன் சித்தாந்தத்திற்கு மாற்றாக உள்ளவர்கள் அறிவை பயன்படுத்திக் கொண்டு தன் வாழ்க்கையோ அல்லது அவர்களுடைய சித்தாந்தத்தை உணர்ந்து கொள்வதன் வாயிலாக அவர்களை புண்படுத்தாமல் இருப்பதுதான் வாழ்க்கை முறையை ஒழிய இவர்கள் வரக்கூடாது, அவங்க வரக்கூடாது, அப்படி இப்படின்னு ஏதாவது ஒரு விஷயத்த சொல்லி தளபதியோட உறுப்பினர் சேர்க்கையை டிஸ்டர்ப் பண்ற மாதிரி சில விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்க மாதிரி தான் எனக்கு தெரியுது. இன்னொன்னு, தளபதி தான் எல்லாம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு யாருமே தளபதி அவர்கள் அரசியலுக்கு வருவாங்கன்னு 20 வருஷத்துக்கு முன்னாடி நினைச்சது இல்லை. அன்றையில இருந்து நேசிச்சவங்க எத்தனையோ பேர் இருக்காங்க. அவங்க பல்வேறு இயக்கங்கள்ல பல்வேறு சித்தாந்தங்கள் இருப்பாங்க. அவங்க தளபதி வந்தாலும் எல்லாத்தையும் தூக்கி எறிஞ்சிட்டு வராங்கல்ல, அது மிகப்பெரிய விஷயம். அப்படி வந்து அவங்களை புண்படுத்தலாமா? அதுவும் தொண்டர்களா வர்றவங்களை அவங்கள சோதனை நடவடிக்கைக்கு உட்பட வேண்டும். 100 பேர் 200 பேர் இருந்தா கூட சோதிச்சு. எனக்கு தெரிஞ்சு இந்தியால உலகத்துல எந்த கட்சியும் எந்த அரசியல் இயக்கங்களும் இந்த மாதிரி ஒரு சித்தாந்த வேதாந்தங்கள் பேசினதா இல்ல. இப்படி நம்ம தளபதிக்கு எண்ணம் இல்ல, நம்ம பொதுச் செயலாளருக்கு எண்ணம் இல்ல. ஏன்னா நம்ம பொதுச் செயலாளர் எப்படிப்பட்டவன் தெரியுமா? ஒரு ஓட்டுகள் கூட தளபதிக்கு முக்கியமானது, தளபதியை நேசிக்கும் ஒருவர் கூட முக்கியமானவர் என்று நேசிக்கக்கூடிய அன்புக்குரியவர் நம்முடைய பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் அவர்கள். நம் தளபதி அன்பின் திருவுருவாக இருக்கக்கூடியவர். இது ஜாதி மதங்களுக்கு கடந்தது. நான் ஒரு இஸ்லாமிய சமூகத்தைச் சேர்ந்தவனாக இருந்தால் கூட நான் இந்து இலக்கியங்களை நிறைய கற்றிருக்கிறேன். காலப்போக்கில் அதனுடைய வீச்சும் பேச்சும் உங்களுக்கு நான் கொடுப்பதற்கும் தயாராக இருக்கின்றேன். அதை தாண்டி கிறிஸ்தவர்களுடைய பைபிளை உணர்ந்திருக்கிறேன். அதை தாண்டி என்னுடைய திருக்குறானையும் தெளிவாக கற்றிருக்கிறேன். மூன்றுமே ஒன்று என்பதையும் உணர்ந்திருக்கின்றேன். இதெல்லாம் சொல்லக்கூடிய விஷயங்கள் ரொம்ப சிம்பிளானதுதான். என்ன தெரியுமா? மனித நேயமும் மக்கள் நேயமும் இதையெல்லாம் நாம படிச்சுக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், மற்றவர்களை மதிக்கின்ற போக்கு வரும், மற்றவர்களுடைய மதச்சடங்குகளை மதிக்கின்ற போக்கு வரும், அவர்கள் மத உணர்வுகளை போக்கு வரும், அவர்கள் எந்த எல்லையிலிருந்து அவர்கள் கடவுளை துதிக்கிறார்கள் என்பதை நாமும் உணர்ந்து அவர்களுடைய மத வழிபாடுகளை நாம் நேசிக்கின்ற சூழ்நிலை வரும். இவருங்க இந்தியால பல்வேறு உதாரணங்கள் இருக்கு. அனைத்தையும் கடந்து நிற்கிறதா வாழ்க்கை. இன்னொன்னு, எதை வேண்டுமானாலும் படிக்க வரலாம், எதை வேண்டாலும் சென்று வரலாம், அனுபவப்பட்டு வரலாம். கலைஞர் அவர்களே அடிக்கடி ஒரு விஷயத்தை சொல்வார். என்ன தெரியுமா? ஒரு எழுத்தாளராக, நான் ஒரு பேச்சாளராக முதன் முதலில் காலை எழுந்தவுடன் நான் என்னுடைய முரசொலியை மட்டும் படிப்பதில்லை. நமது எம்ஜிஆர் உட்பட அனைத்தும் எனக்கு எதிரான கருத்துக்கள் அனைத்தும் எங்கெங்கு வந்திருக்கின்றனோ அதை நான் கற்றுத் தேர்கின்றேன். அப்பொழுதுதான் நான் தேர்ந்த அரசியலாக இருக்கின்றேன். நான் என்ன செய்கிறேன் என்பது முக்கியமல்ல அரசியலில், என்னை சுற்றி என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்றுதான் நான் பார்த்துக் கொண்டிருக்கிறேன். அதுதான் என்னுடைய வளர்ச்சி, அதுதான் என்னுடைய வெற்றி என்று கூறுகிறார். ஒரு வகையில் அவர் மிகப்பெரிய அளவிலே எழுத்திலே, பேச்சிலே, சொல்லிலே வெற்றியடைந்த ஒரு தலைவராக தான் இன்றும் ஒரு மறைந்த தலைவர் இருந்து கொண்டிருக்கின்றார். இந்த சூழ்நிலையிலே தளபதி அவர்களே சொல்றாரு, நீங்க நல்ல புத்தகங்களை படிங்க, நல்ல தலைவர்களை படிங்க, அவர்களிடம் உள்ள நல்ல விஷயங்களை எடுத்துக்கொள்ளுங்கள், தேவையானதை எடுத்துக்கோங்க, தேவையில்லாத விட்டுருங்க அப்படின்ற விஷயங்கள் தான் நம்மளுடைய சித்தாந்தமா இருக்குது. பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்பதுதான் நம்ம சித்தாந்தம். இதையெல்லாம் மனதில் வைக்காமல் சில மூத்த பத்திரிகையாளர்கள் ஏதேதோ பேசுகிறார்கள். அவர்களை பரிசோதனை செய்ய ஒரு பாருங்க, அது ரொம்ப காமெடியான விஷயம். என்ன தெரியுமா? சமத்துவ மக்கள் கட்சின்னு ஒரு கட்சி கலைஞ்சே போச்சு. அதுல இருந்து வந்தா கூட அவனை சோதிக்கணும்னு சொல்லக்கூடியது இது எந்த தர்ம நியாயத்துக்கு உட்பட்டதுன்னு எனக்கு தெரியல. அந்த கட்சின்னு ஒன்னே இல்ல, அவன் அந்த கட்சி அப்ப என்ன இவங்க சொல்ல வராங்கன்னு எனக்கு புரியல. இது எனக்கு ரொம்ப குழப்பமா இருக்கு. அதனாலதான் இதை நான் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறேன். காரணம், இதை பேசுபவர்களுக்கும் தளபதிக்கும் எந்த சம்பந்தம் இல்லை, இதை பேசுபவர்களுக்கும் பொதுச்செயலாளருக்கு எந்த சம்பந்தம் இல்லை. அவரே அவருடைய பேட்டியில சொல்றார். ஆனா அந்த பேசுபவர்கள் தளபதி மேல் அன்பும் ஆதரவு கொண்டு வருகின்றன ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கு. தயவு செய்து அவர்களை வேண்டி கேட்டுக்கொள்கிறேன், இது போன்ற விஷயங்களை தயவு செய்து எங்க பொதுச் செயலாளர் நீங்க அன்பும் ஆதரவும் கொண்டவர்கள் தானே, எளிமையா அவரை அணுக முடியும். நிச்சயமா அவருடைய வழிகாட்டத்தின்படி அதிகாரப்பூர்வமான விஷயங்களை பேசிவிட்டால் நலமாக இருக்கும். எங்கள் தளபதி விஷயத்தில் நாங்கள் இப்பொழுதுதான் முளைத்து வருகிறோம், தமிழகத்தில் நல்லது செய்ய நினைச்சு வருகிறோம், எங்களை நீங்க கஷ்டப்படுத்திறாங்க. இன்னும் ஒரு மிகப்பெரிய உதாரணத்தை சொல்றேன். இந்த பக்கத்து மாநிலமான ஆந்திர பிரதேசத்தை தாண்டி தெலுங்கானாவிலே காங்கிரஸ் கட்சி மிகப்பெரிய முயற்சிகளை எடுத்தது, ஆட்சிக்கு வரவே முடியவில்லை. ஆனால் எதிர் சித்தாந்தத்தில் உள்ள அதற்கு நேர் எதிர் சித்தாந்தத்தில் முகாமில் இருந்து ஒருவர் வந்தார். வந்து அவர் சந்திரசேகர ராவை வீழ்த்தி 2 ஆண்டுகளில் காங்கிரஸில் எந்த பொறுப்பும் கிடையாது, எதிர் முகாமில் இருந்தவர் வந்தார், காங்கிரஸை வழி நடத்தினார், காங்கிரஸ்காரரும் அவரை ஏற்றுக்கொண்டார், காங்கிரசினுடைய கனவான ஆட்சி பொறுப்பை ஏற்றுக் கொடுத்தார். அரசியல் எது தெரியுமா முக்கியம்? ரிஷி மூலம் ஆதி மூலம்லாம் தேவையில்லை, வெற்றி என்பது முக்கியம். வெற்றி இருந்தால்தான் மக்களுக்கு நாம் என்ன செய்யணும்னு நினைக்கிறோம் இல்லையா, அதை செய்ய முடியும். இன்னொன்னு, தளபதி போன்ற ஒரு தலைவரை நாம வச்சுக்கிட்டு தளபதி தான் முதல்வர் என்ற நோக்கில் நாம செயல்படும் போது யாருக்காகவும் எதற்காகவும் நாம வந்து வளைந்து கொடுக்க தேவையில்லை. நாம் நல்ல முதுகெலும்புள்ள ஒரு தலைவரை நிமிர்ந்து நிற்கக்கூடிய, நெஞ்சை நிமிர்த்து நிற்கக்கூடிய, எதிலும் சாயாத எதிலும் சரியாத சிந்திக்கக்கூடிய நல்ல திடமான முதுகெலும்பு படைத்த தலைவன் பின்னாடி இருக்கும். நம்ம போய் யார் கூட சாயணும், எதுக்காக சாயணும்? தமிழகத்திலே ஒரு தளபதி ஒரு சொல்லுக்கு இத்தனை லட்சம் பேர், இத்தனை கோடி பேர் திரண்டு உறுப்பினர்களாக சேர்ந்து கொண்டிருக்கிறார்கள். சில சொல் வெல்லும், சில சொல் கொல்லும். அரசியலுக்கு மாத்திரம் எல்லாமே சாத்தியம். காலம் சில உண்மைகளை நமக்கு சொல்லிச் சென்றிருக்கிறது. அந்த உண்மைகள் என்ன தெரியுமா? அரசியலிலே நேர்மை, உண்மை, சித்தாந்த வேதாந்த மாறுபாடுகளுக்கு அப்பாற்பட்டது, அனைத்து மக்களையும் நேசிக்கக்கூடிய தன்மை, நாம் கொண்ட கொள்கையிலே உண்மை, தலைவருக்கு உண்மையான விசுவாசமாக இருப்பது, இவையெல்லாம் தலைவர் அதிகாரப்பூர்வமாக சொல்லாத விஷயங்களை, பொதுச் செயலாளர் அதிகாரப்பூர்வமாக சொல்லாத விஷயங்களை யார் பகிர்ந்தாலும் நிச்சயமாக அதுக்கு எனக்கு உடன்பாடே இல்லாத கருத்து தான். ஆனால் அவர்கள் மேல் தனிப்பட்ட முறையில் எனக்கு எந்தவித கருத்து வேறுபாடும் இல்லை, மிகப்பெரிய மரியாதை உண்டு. அவர்களை நான் மதிப்பவன், அவர்களுடைய சொல்லையும் செயலையும் எழுத்துக்களையும் நான் மதிப்பவன். அவர்கள் போன்ற சொல் செயல் எழுத்துக்களை நானும் படித்து வந்தவன் தான், நானும் சிலாகித்து வந்தவன் தான் என்கின்ற முறையில் அவர்களை என்றென்றும் மதிப்பேன். அதேவேளை எங்கள் தளபதி சொல்லாத கருத்தை, எங்கள் பொதுச் செயலாளர் உறுதிப்படுத்தாத கருத்தை யார் சொன்னாலும் அதற்கு நான் எதிரானவன் என்பதை இந்த இடத்தில் பதிவு செய்கின்றேன். தமிழக வெற்றிக் கழக தோழர்கள், தொண்டர்கள், ஒரு உண்மையான விஷயத்தை நீங்கள் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். அரசியலுக்கு வருவது என்பது யார் வேண்டுமானாலும் வரலாம், அரசியலுக்கு வருவது என்பது யார் வேண்டுமானாலும் வரலாம். ஆனால் அரசியலில் ஜெயிப்பது என்பது, அல்லது வரலாறாக மாறுவது என்பது, அல்லது மக்கள் நேசிக்கும் தலைவர்களாக உருவெடுப்பது என்பது மிகச்சிலர் தான். காமராஜர் போன்ற தலைவர்கள் தான் உருவாக முடியும். அந்த காமராஜரே நிறைய காலகட்டத்தில் தனக்கு பொருந்தாத சித்தாந்தம் உள்ளவர்களை கூட வச்சிருந்திருக்கிறார்.
அந்த காமராஜரே பல்வேறு இடங்கள்ல சொல்லியிருக்காரு. திராவிட சித்தாந்தங்களில் உறுப்பினர்களை கூட வச்சிருந்திருக்காங்க. ஏன் திராவிட சித்தாந்தங்களுக்கு நேரெதிரியாக இருந்தக்கூடிய ராஜகோபாலாச்சாரியர் தான் முக்கியமான ஒரு ராஜாஜி அவர்கள் தான் திமுகவுடைய ஆட்சிக்கு ஒரு கீ பாயிண்டாவே வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆட்சி கட்டில் ஏற்றி காமித்தவர் என்பது இந்த உலகறிந்த உண்மை. திராவிட கட்சிகளை நேரடியாக எதிர்த்தவர், மிகப்பெரிய நேர் எதிரியாக இருந்தக்கூடிய ராஜாஜி அவர்கள் ஒரு கட்டத்திலே திராவிட முன்னேற்ற கழகத்தை அவருடைய உழைப்பை கொடுத்து இந்த கட்சி ஆட்சி பொறுப்புக்கு வர வேண்டும் என்று சிந்தித்ததும் உண்டு. கால மாற்றங்கள் சில விஷயங்களை செய்யும். யார் நல்லவர் யார் கெட்டவர் என்பதை காலம்தான் பதில் சொல்ல வேண்டும். நம்ம கையில இருக்கு. ஒருத்தர் வர்றானா தவறு நடந்துச்சா அவன் வெளியேறக்கூடிய அஸ்திரம் தளபதி கையிலும் நம்முடைய பொதுச் செயலாளர் கையிலும் இருக்கு. நாம் எல்லாரையும் ஆசிட் பரிசோதனை பண்ணிட்டு வான்னு சொல்லி சொன்னா அந்த இயக்கத்தை பற்றி ஒரு தவறான புரிதலும் தவறான பார்வை வந்துவிடும். அது நம்மள மாதிரி புது இயக்கங்கள் கவனமான வார்த்தைகளை பயன்படுத்த வேண்டும். காரணம் என்ன என்று சொன்னால், எதிரிகள் வந்து பலம் வாய்ந்தவர்கள். நம் வார்த்தையை எடுத்து நமக்கு எதிராகவே அம்பாக மாற்றி நம் இதயத்தில் தைத்து விடுவார்கள். நாம் எழுந்து நிற்க கூட முடியாமல் நம் கால்களை வெட்டி விடுவார்கள். நம் கண்களை குருடாக்க முயற்சிப்பார்கள். நாம் சிந்திக்கும் செயலை செல்திறன் இருக்க வைப்பார்கள். நம்மை வேறு வகையில் முடக்க பார்ப்பார்கள். இவையெல்லாம் வச்சுக்கிட்டு ஏன்னா தேவையில்லாமல் வேறு வகையாக தளபதியை பின்பப்படுத்த முயற்சிக்கிறார்களோ என்ற சந்தேகங்கள் இருப்பதனால் நான் இதை பதிவு செய்கிறேன். தமிழகத்தில் தளபதியுடைய இலக்கு 2 கோடி உறுப்பினர் சேர்க்கை என்பது தளபதி பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்ற கொள்கையை கொண்ட மக்கள் தலைவன். மக்கள் தலைவர் மட்டுமல்ல, மக்கள் தளபதி, மக்களுக்கு நாளைக்கு ஆட்சியாளராக வரக்கூடிய முதலமைச்சர். அத்தகைய தளபதியை எந்த வட்டத்துக்குள்ளும் எந்த குடுவைக்குள்ளும் எந்த சிறிய பார்வைக்குள்ளும் அடக்கி விடாதீர்கள். அடங்குவதற்கு தளபதியும் தயாரில்லை என்பதை சொல்லி இந்த பதிவை முடிக்கிறேன்.